ஒரு அவார்டு கொடுக்கணும் அப்படின்னா வந்து எந்த விஷயத்துல அவார்டு கொடுக்கலாம்?
நல்லா சமைப்பேன், பாசமா இருப்பேன், அதுக்காக அவார்டு கொடுப்பேன். பாசமா இருப்பேன்.
பாசத்துக்கு அவார்டு கொடுக்கணும்.
ஒரு அவார்டுனா அது பெஸ்ட் பாசம் அவார்டு கோ டு.
எல்லாரும்
யார் சாமி எங்கிருந்து வந்தார்? ஒண்டி ஆளா நின்னு
வந்து சோறு ஊட்டி தான் வளர்ப்பாங்க. பாசத்தை ஊட்டி அவங்க அப்பா அம்மா வந்து வளர்த்துருக்காங்க
பாருங்க.
ஐயோ, நம்ம மைண்ட் அங்க போகுதே.
அதனினும் கொடிது அன்பில்லா பெண்டிரு.
பாசமா இருப்பா.
எஸ்.
சுபா, ரொம்ப ஓப்பனா சொல்றேங்க, உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க. நீங்களே சொல்லுங்க, உங்களை எப்படிங்க நான் கரெக்ட் பண்றது? நான் என்ன வச்சுக்கிட்ட வஞ்சரம் பண்றேன்? முடியல, புரிஞ்சுக்குங்க.
What happened? You mean you
நான் நினைச்சதோட ரொம்ப மேதையா இருக்கிறதோட அது ரொம்ப முக்கியம்.
So what are you?
Nothing.
இந்த இந்த கோவம்ன்றது மட்டும்தான் எனக்கு சுத்தமா வராது, மத்தது எல்லாமே வரும்.
மனதை மயிலிடம் இழந்தேனே, மயங்கி தினம் தினம் விழுந்தேனே.
பெண்களை நம்பாதே. நான் இவளை நம்புறேன், எனக்கு அது போதும். இந்த மாதிரிலாம் பேசும்போது மன கண்ணாடியில முகத்தை பார்க்கணும்.
நான் இவளை நம்புறேன், எனக்கு அது போதும்.
நம்ம மூஞ்சி அப்படி இருக்கு.
What? புரியல, நீ புரிஞ்சுக்க விரும்பல.